சிரிக்கும் ஞானி. ஒரு சின்ன ஊரில் ஒரு குரு இருந்தார். அவரது பெயர் சிரிக்கும் ஞானி என்று பிரபலமாக இருந்தது. அவர் எந்த கடினமான கேள்வியையும் நகைச்சுவையாகவும் எளிமையாகவும் பதிலளிப்பார். அவரிடம் யார் வந்து என்ன கேட்டாலும் கடைசியில் அவர்கள் சிரித்துக்கொண்டே திரும்புவார்கள். ஒரு நாள் ஒரு பணக்காரர் குருவிடம் வந்தார். அவர் மிகவும் கவலையாக இருந்தார். குருவே, எனக்கு எப்பொழுதும் பணம் குறைவாகவே தோன்றுகின்றது. நான் எவ்வளவு சம்பாதித்தாலும் போதாது போல இருக்கிறது. என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டார். குரு சிரித்துக்கொண்டே, நீ ஒரு வாரம் வீட்டில் இருந்து வெளியே போகக்கூடாது என்றார். பணக்காரர் ஆச்சரியப்பட்டு, ஏன் குருவே, நான் வெளியே போகாவிட்டால் என் வியாபாரம் என்ன ஆகும் என்று கூறினார். குரு கண்களை சிமிட்டி, நீ போகாமல் இருந்தால் உன் செலவுகள் குறையும். அப்பொழுது உனக்கு பணம் போதும் என்று தோன்றும் என்று சொன்னார். பணக்காரருக்கு கோபம் வந்தது. இது என்ன பைத்தியக்கார விஷயம்? நான் உதவிக்கு வந்தேன், நீங்கள் என்னை வீட்டில் அடைத்து விட்டீர்களா என்று கதறினார். குரு அமைதியாகச் சொன்னார், நீ என்னிடம் பணம் போதும் என்று தோன்ற என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டாய். நான் சொன்னேன். ஆனால் நீ அதை ஏற்க மறுக்கிறாய். அப்படியானால் உன் பிரச்சனை பணம் இல்லை, உன் ஆசைகள்தான். பணக்காரர் திடுக்கிட்டார். குருவின் வார்த்தைகள் அவருக்கு ஒரு புதிய எண்ணத்தை தந்தது. மறுநாள் ஒரு இளைஞன் குருவிடம் வந்தான். அவன் மிகவும் சோம்பலாக இருந்தான். குருவே, எனக்கு எதிலும் ஈடுபாடு இல்லை. எதுவும் செய்ய தோன்றவில்லை. என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டான். குரு அவனை பார்த்து, நீ என்ன செய்ய விரும்புகிறாய் என்று கேட்டார். இளைஞன் தலையை சொறிந்து தெரியவில்லை என்று கூறினான். குரு சிரித்தார். நீ ஒன்றும் செய்யாமல் இருப்பதில் நிபுணன். அதையே ஒரு வேலையாக மாற்று. இளைஞன் குழப்பமடைந்தான். எப்படி என்று கேட்டான். குரு சொன்னார், இன்று முதல் நீ ஒரு சோம்பேறி யோகா செய். காலையில் எழுந்ததும் படுக்கையில் படுத்தபடியே கை கால்களை நீட்டி ஓம் சோம்பல் என்று சொல். மதியம் ஓம் சாப்பாடு என்று சொல்லி உணவை வாயில் போடு. மாலையில் ஓம் தொலைக்காட்சி என்று சொல்லி டிவி பார். இளைஞன் குருவின் முகத்தை உற்று பார்த்தான். இதெல்லாம் யோகாவா என்று கேட்டான். குரு குறுநகை புரிந்தார். நீ இதை தொடர்ந்து செய்தால் ஒரு நாள் சோம்பலே உன்னை வெறுத்து ஓடிவிடும். இளைஞன் பெருமூச்சு விட்டான். அப்படியானால் நான் வேலை தேடி போகிறேன் என்று சொல்லி வெளியேறினான். இப்படியாக குரு எல்லோருக்கும் நகைச்சுவையுடன் புத்திமதி சொல்லி வந்தார். ஒரு நாள் அவரது சீடர்கள் கேட்டார்கள், குருவே, நீங்கள் எப்பொழுதும் சிரித்துக்கொண்டே இருக்கின்றீர்கள். உங்களுக்கு கோபம் வருவதே இல்லையா? குரு புன்னகைத்தார். கோபம் என்பது ஒரு கடன் போன்றது. அதை வைத்திருந்தால் வட்டி வளரும். அதனால் நான் அதை உடனடியாக மன்னித்து காணிக்கையை தீர்த்து விடுகிறேன். சீடர்கள் சிரித்தார்கள்.
குருவின் நகைச்சுவை நிறைந்த ஞானம் அவர்களுக்கு ஒரு பாடமாகியது. வாழ்க்கையின் சிக்கல்களை நாம் சிரித்துக்கொண்டே எளிதாக்கலாம். கோபம், பணம், சோம்பல் எதுவாயினும் அதை நாம் எப்படி நகைச்சுவையாக மாற்றுகின்றோம் என்பதே உண்மையான ஞானம். இதே போல சூப்பரான ஸ்டோரிஸ் கேட்கணுமா? அப்போ என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஸ்டோரியில சந்திக்கலாம். பாய்.